நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று MIMOSA HAMATA. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிமோசா ஹமாட்டாவோட மரம், குறு மரம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ரெண்டு மீட்டர் வரைக்கும் உயரத்துக்கு வரைக்கும் வளரக்கூடிய ஒரு மரம். இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம மிமோசா புதிகா தொட்டாச்சினிங்கோட செடியை பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அதோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதோட பூக்கள் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு பிங்க் கலர் பூக்களை கொண்டுறதா இருக்கும். அந்த பூக்கள் உதிர்றதுக்கு முன்னாடி வெள்ளை கலராக மாறி உதிர்ந்துடும். இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா வன்னி மரத்தோட இலைகள், தொட்டாச்சினியோட இலைகள் மாதிரி தான் அதோட இலைகள் பார்க்குறதுக்கு இருக்கும். இதோட இலைகள் இலைகள் தண்டுகளில் வந்து முட்கள் நிறைந்திருக்கும். இதுலேயே இன்னொரு வகை இருக்குது, மிமோசா ஹிமாலயானான்னு சொல்லுவாங்க, மிமோசா ரிபுகாலிஸ்ன்னு சொல்லுவாங்க அதுக்கு. அதோட இலைகள் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிங்க் கலராக உருண்டை வடிவ பூக்கள் தான் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வன்னி மரத்தை பற்றியும் பார்த்துருக்கோம். அந்த வன்னி மரத்தோட பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் அதிகம் அணியும் காதணி போன்று இருக்கும். அதோட கலர் அது பார்க்குறதுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் நீளமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது உருண்டை வடிவிலாக இருக்கும், அது கொஞ்சம் நீளமாக இருக்கும், நீண்ட உருண்டையாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அது இரண்டு கலர்கள்லையும் இருக்கும். இந்த MIMOSA HAMATA செடியில் மருத்துவ குணங்கள்னு அதிக அளவில் இல்லை. மருத்துவ குணங்கள் நிறைந்தது தொட்டாச்சி நீங்கி டச் மீ not செடி தான். இதை அதிக அளவில் அழகு செடிக்காண்டி வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தோட்டங்களில், வேலி ஓரங்களில் இதை வளர்க்குறதுனால, முட்கள் நிறைந்த செடியாக இருக்கிறதுனால தோட்டங்களில் வேலியாக இதை பயன்படுத்துகிறாங்க. பூக்களும் அதிகமாக அழகாக பூக்கிறதுனால பார்க்குகள்லேயும் இந்த செடிகளை பார்க்கலாம், ரோட்டு ஓரங்கள்லேயும் இந்த செடிகளை பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது MIMOSA HAMATA. இந்த செடி ரெண்டு மீட்டர் வரைக்கும் உயரமாக வளரக்கூடியது, புதர் போல் வளரக்கூடியது, அழகான பூக்களை கொண்டது. அதிக அளவில் ஃபார்ம் ஹவுஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பவுண்ட்ரி ஹெட்ஜஸ்லாம் இதை அதிகமாக வளர்ப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்ல பூக்களாகவும் இருக்கும், பவுண்ட்ரி சேஃபாக இருக்கும், ஆடு மாடுகள் உள்ளே நுழையாமல் இருக்கும். இந்த செடியை மருத்துவத்துக்காண்டி அதிகம் யாரும் உபயோகப்படுத்துறது இல்லை.